Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ யாரிடமும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழ வேண்டும் என்று நினைக்கின்றாய். யாருக்கும் எப்பொழுதும் எந்த தொந்தரவும் கொடுக்கக்கூடாது. எல்லோரிடமும் அனுசரித்து எப்பொழுதும் அமைதியாக வாழ வேண்டும் என்று நான் ஒவ்வொரு முறையும் நினைக்கின்றாய். ஆனால் பார்த்தால் உன்னிடம் தேவையே இல்லாமல் சண்டைக்கும் தேவையே இல்லாமல் பிரச்சனைக்கும் அதிகமாக சிலர் வருகிறார்கள். அதிலும் முக்கியமாக சில பெண்கள் உன்னிடம் வெளியில் போகும்பொழுது சிலர் பொறாமை எண்ணத்தோடு பார்க்க உன்னை எப்பொழுதும் வெறுப்போடு உன்னை எப்பொழுதுமே தேவையில்லாத பிரச்சனைதான் பார்க்கிறார்களே, கூட பரவாயில்லை என்று விட்டு கொடுத்து போவாய். அது மட்டுமல்லாமல் எல்லா விஷயத்திலுமே சரிதான், நீ உன் குடும்பத்திலும் சரிதான், வெளியில் யாராவது பிரச்சனை வந்தாலும் சரி, ஆரம்பத்தில் விட்டு கொடுப்பாய். அவர்கள் அளவுக்கு மீறி போகும் பொழுதுதான் உன்னுடைய கோபத்தையோ நீ காட்டுவாய். எனக்கு உன்னுடைய குணமானது மிகவும் பிடிக்கும். அந்த அளவுக்கு நீ உன்னுடைய வாழ்க்கையில் அமைதியாக போக வேண்டும், அமைதியாக இருக்க வேண்டும் என்று ஒரு அழகான பிள்ளைதான் புரிந்து கொள்ளாமல் சில சமயங்களில் தேவையே இல்லாமல் உன்னை கஷ்டப்படுத்துகிறார்கள். எல்லாமே எனக்கு புரிகிறது. வாழ்க்கையிலும் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாமே எனக்கு குறைகிறது. ஆனால் இதையெல்லாம் நீயும் ஒரு பெண்ணானவள், அதாவது உன்னுடைய கணவனின் குடும்பத்தில் இருக்கும் பக்கம் இருக்கும் மிக மிக நெருக்கமாக இருக்கும் உன் கணவனுக்கு மிக நெருக்கமாக உறவாக இருக்கும் ஒரு பெண்ணானவள் உன்னிடம் எப்படியாவது சண்டை போட்டு எப்படியாவது உன்னையும், அதாவது அவளுடைய குடும்பத்தின் பக்கம்தான் உன்னுடைய துணையினுடைய குடும்பம் எல்லாம் இருக்க வேண்டும், உன்னுடைய குடும்பம் பக்கம் நீ தனியாளாக உன்னுடைய குடும்பம் மட்டுமே இருக்க வேண்டும் என்று அவன் நினைக்கின்றான். அவனுடைய எண்ணமானது மிக மிக மோசமான ஒரு எண்ணம். உன்னுடைய வாழ்க்கையை நினைப்பது என்ன? எல்லோரையும் அனுசரித்து வாழ வேண்டும் என்பது. ஆனால் அவளுக்கு உன்னுடைய குடும்பத்தில் மட்டும் தனியாக வைத்து விட வேண்டும். அவளுடைய குடும்பம் எல்லா குடும்பத்தோடு ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இதுதான் அவருடைய முதல். அவள் ஒரு நல்ல பெண் என்பதை விட ஒரு கெட்ட எண்ணம் கொண்ட ஒரு கெட்ட எண்ணம் பிடித்த ஒரு பெண். உன்னை எங்கு பார்த்தாலும் வெறுப்பாக பார்ப்பது, உன்னை எங்கு பார்த்து ஒரு வார்த்தை பேசினாலும் அதில் ஏதாவது ஒரு வார்த்தையை அதிகமாக வைத்து பேசி அந்த நாள் முழுவதும் கஷ்டப்படுத்துவது போல யோசித்து யோசித்து என்ற வருத்தப்படும் அளவுக்கு உன்னை அவள் நிச்சயமாக கஷ்டப்படுத்தி கொண்டு தான் இருக்கின்றாள். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நீயும் பரவாயில்லை என்று விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போய்தான் வாழ்க்கையில் இப்பொழுது இந்த நிலைமையில் வந்து நிற்கின்றாய். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஆசையெல்லாம் இருக்கும். உனக்கு எல்லோரிடமும் ஒத்துமையாக இருக்க வேண்டும். யார் யாரிடம் எப்படி பழக வேண்டும் எல்லாமே உனக்கு தெரியும். ஆனால் இந்த மாதிரியான பெண்ணிடம் எப்படி பழகுவது என்றே உனக்கு தெரியவில்லை. நீயே பரவாயில்லை என்று நெருங்கி போனாலும் அந்த பெண் என்ன செய்கிறாள் என்றால் உன்னிடம் இருந்து ஒதுங்கி போகிறார் என்று பார்த்தால் அவள் மட்டும் ஒதுங்கி போகவில்லை. அவளோடு சேர்ந்து அனைவரையுமே உன்னுடைய வாழ்க்கையில் சரி, உன் குடும்பத்தில் இருப்பவர்களிடம் ஒதுக்கி வைத்து அவருடைய எண்ணமே என்னவென்று தெரியுமா? உன்னை ஒரு தனியாளாக நிப்பாட்டுவது. எந்த ஒரு குடும்பத்தினுடைய பாசமும் இல்லாமல் ஆதரவும் இல்லாமல் உன்னுடைய குடும்பத்தை மட்டும் தனியாக நிப்பாட்டுவது, இது மட்டும்தான் அவளுடைய மிகப்பெரிய திட்டம். இதனால் அவர் என்ன லாபம் அடையப் போகிறார் என்றால், உன்னுடைய பெயரை கெடுத்து அவருடைய பெயரானது நிலைத்திருக்க வேண்டும். இந்த பெண்ணை பார்த்து எல்லோரிடமும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். எல்லோரையும் சேர்த்து கொள்ள மாட்டாய், அவர் நிச்சயமாக எல்லோரையும் சேர்த்து கொள்வாய் என்று மற்றொருவன் காட்ட வேண்டும் என்பதற்காகவே அவன் என்ன செய்கிறார் என்றால், இது போன்ற உன்னை தேவையில்லாமல் ஒரு கோபக்காரி யாரிடமும் பேச மாட்டார், சேரமாட்டார், எல்லோரிடமும் ஒதுக்கித்தான் வைப்பார் என்று சித்தரித்து காட்டுகிறார். ஆனால் முழுமையாக முழு எண்ணமே என்ன தெரியுமா? நீதான் எல்லோரையும் சேர்த்து வைக்க வேண்டும், சேர்த்து இருக்க வேண்டும் என்று நினைப்பார். ஆனால் அவர் உனக்காகத்தான் இந்த மாதிரியான விஷயங்களை செய்கிறார். புரிகிறதா? வாழ்க்கை முழுவதும் எப்படி இருக்க வேண்டும், எப்படி கிடைக்க வேண்டும், எப்படி அதை தவறான ஒரு பாதைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும், எந்த முறையில் அடுத்தவன் வாழ்க்கை கெடுக்க வேண்டும் என்று யோசித்து கொண்டிருப்பவர்கள் நிச்சயமாகவே ஒரு நாள் அவர்களுடைய வாழ்க்கையை அவர்களை இறக்கும் நிலைமைக்கு கூட ஆகும். என் அன்பு குழந்தையே, நான் யார், அது மட்டுமல்லாமல் அந்த பெண்ணுடைய குணம் என்ன, அவள் யாருடைய உறவு, எங்கு இருக்கிறாள், எல்லாவற்றையும் நான் சொல்வேன். புரிகிறதா? அவளிடம் இருந்து ஒதுங்கி இரு. அது மட்டுமல்லாமல் அவளை பார்த்தால் கூட நீ பேச வேண்டாம். ஏனென்றால் ஒரு சுற்றி நிறைய நபர்கள் இருக்கும் இடத்தில் உன்னிடம் தேவையே இல்லாத கேள்விகளை கேட்பாள், தேவையே இல்லாத பதில்களை சொல்வாள், தேவையே இல்லாமல் பேசி அந்த இடத்தில் நீ ஏதாவது ஒன்று கோபத்தை தூண்டிவிட்டு அந்த இடத்தில் உன்னுடைய பெயரை வீணாக்க ஆக்கி விடுவாள். அவளுடைய எண்ணம் அதுதான். அவள் யோசித்து கொண்டிருக்கும் விஷயமே என்ன தெரியுமா? அவள் எண்ணங்கள் முழுவதும் என்ன தெரியுமா? உன்னை எப்படியாவது உங்களிடம் இருந்து பிரிக்க வேண்டும். உறவுகள் இப்போது சில பேர் உன்னை ஒரு நல்ல இடத்தில் வைத்திருக்கிறார்கள். அதாவது நீ நல்ல பிள்ளை, நீ நல்ல குணமானவள், நீ எல்லா விஷயத்தையும் சரியாகத்தான் செய்கிறாள் என்று ஒரு எண்ணத்தை வைத்திருக்கிறார்கள். ஆனால் அதை எல்லாவற்றையும் அவள் பார்க்கிறாள். பார்த்து பார்த்து இதெல்லாம் அவரிடம் இருந்து எடுக்க வேண்டும், இந்த ஒரு விஷயத்தை அவரிடம் இருந்து எடுக்க வேண்டும் என்று ஒவ்வொரு திட்டங்களாக போடுகிறாள். அவருடைய திட்டங்களானது மிக மிக பிரம்மாண்டமாக இருக்கிறது. ஆனால் அவள் ஒன்றே ஒன்று பார்த்து விட்டாள். என்ன தெரியுமா? உன்னை காக்கும் தெய்வம் நான் இருக்கிறேன் என்பதை அவள் மறந்து விட்டாள். உனக்கு யாருமே இல்லை என்று நீ எப்பொழுதும் சொல்வாய் அல்லவா? என்னுடைய பக்கமும் யாரும் எனக்கு ஆதரவு இல்லை, என்னுடைய கணவனின் பக்கமும் என் துணையின் பக்கமும் யாரும் ஆதரவு இல்லை என்று குமுறிக்கொண்டே இருந்து ஒரு காலத்தில் அந்த பெண்ணிடம் உன்னுடைய குடும்ப நியாயத்தை வைத்தாய் அல்லவா? அதையெல்லாம் ஞாபகம் வைத்து கொண்டு தான் இப்பொழுது அந்த பெண்ணானவள் என்ன செய்கிறாள் என்றால், இவளுக்கு ஏதாவது ஒன்று என்றால் கேட்பதற்கு ஞாதி கிடையாது, ஆள் யாருமே கிடையாது. அதனால் அவளுக்கு எவ்வளவு பிரச்சனை கொடுத்தாலும் யாரும் கேட்க மாட்டார்கள். நாமே எது வேண்டுமானாலும் செய்யலாம் என்று எண்ணத்தோடு அந்த பெண் உன்னை கஷ்டப்படுத்துகிறாள். ஆனால் உனக்கு நான் இருக்கின்றேன். எல்லா வழியிலும் உனக்கு இன்பத்தை கொடுக்கவும் பல மாற்றங்களை கொடுக்கவும் இங்கு நான் இருக்கின்றேன் என்பதனை அந்த பெண் மறந்துவிட்டாள். எனக்கு எப்பொழுதுமே நீங்கள் ஒன்றே ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களை யார் துன்புறுத்துகிறார்களோ, மற்றவர்களுடைய வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கான முதல் முதல் எதிரியாக்குகிறேன். ஏனென்றால் ஏன் தெரியுமா? எனக்கு நல்ல பிள்ளைகள் மட்டும்தான் பிடிக்கும். கெட்ட பிள்ளைகள் நிச்சயமாக, அதாவது மற்றவர்களுக்கும் துன்புறுத்தலை செய்யும் எந்த பிள்ளைகளையும் எனக்கு பிடிக்காது. எனக்கு ஏன் பிடிக்காது என்று நான் அமைதியாக வாழ வேண்டும் என்று நினைப்பவன் அதே மாதிரி தான் என்னுடைய குழந்தைகளும் யாருடைய கட்டுப்பாட்டிலும் இல்லாமல் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் என்னுடைய குழந்தைகள் அமைதியாக வாழ வேண்டும் என்று நினைப்பதே என்னுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையிலேயே சிலர் கை வைக்க வேண்டும், சண்டை போட வேண்டும், மற்றவர்கள் முன் கெட்ட பெயரை எடுக்க வைக்க வேண்டும், சண்டை போட்டு மன உளைச்சலை கொடுக்க வேண்டும் என்று அப்படி நினைத்தார்கள். ஆனால் ஜெயமாக யாரையும் நான் எப்பொழுதும் சும்மா விடுவது கிடையாது. அவரவர்களுக்கு தண்டனை கொடுத்து எது போல வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ மற்றவர்கள் அதே மாதிரியான தண்டனைகளை அவர்களுக்கு நான் வழங்குகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் கசப்பான விஷயங்கள் எல்லாம் அகற்றிவிட்டு இன்பமான விஷயங்களை வந்து உன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து செலுத்துவேன். என்னை யாரும் எப்பொழுதும் தேவையே இல்லாமல் நினைத்து பயப்பட வேண்டாம். ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்கும் என்னுடைய குழந்தைகள் நிச்சயமாக நல்லபடியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தெளிவாக இருப்பதினால் என்னுடைய குழந்தைகள் கண்ணும் கருத்துமாக வாழ வைத்து அவர்களுக்கு பிடித்த அனைத்து விஷயங்களும் செய்து கொடுத்து வாழ வைப்பேன். நீ உன்னுடைய குடும்பத்தில் இருக்கும் எந்த பெண்ணையும் நினைத்து பயப்படாதே, நான் இருக்கின்றேன். அனைத்தையும் சரி செய்ய எந்த ஒரு இடத்திலும் உன்னுடைய பெயர் கெட்டுப்போகும் அளவுக்கு நான் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டேன். எல்லாவற்றையும் நான் செய்து தருகின்றேன். நம்புங்கள், வாழ்க்கையில் நல்லதே நடக்கப் போகின்றது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.